அமெரிக்காவின் நெருக்கடியில் இருந்து இந்தியா தனது ஏற்றுமதி தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத சுங்கவரியால் ஏற்பட்டுள்ள நெருக்கடியிலிருந்து இந்தியா தனது ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் எனவும், துணிநூல் துறைக்கு முக்கியத்துவம் தந்து இந்தியாவின் ஏற்றுமதி துறைகளை பாதுகாத்திட வேண்டும் எனவும் மத்திய அரசுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த வகையில் இதற்கென புதிய கொள்கையை வடிவமைக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கேள்விக்குறியாகும் கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் இதற்கான உடனடி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும், இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவர்களின் வேலைகளை உடனடியாக ஆபத்தில் உள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதியன்று பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு விரைந்து செயல்பட்டு புதிய கொள்கையை உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளதோடு, அரசு விரைந்து செயல்பட்டு பாதுகாக்கப்பட்ட துறைகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்கும் புதிய கொள்கைகளை உருவாக்க வேண்டும் என்றும், ஒன்றுபட்ட மனப்பாங்கு, தெளிவான நோக்கம், தக்க நேர செயல்பாடுகளுடன் இந்தியா உடனடியாக தனது ஏற்றுமதியாளர்களை பாதுகாத்து வலிமையுடன் எழுந்து நின்று அவர்கள் நிற்க உதவி செய்ய வேண்டும் எனவும் மத்திய அரசை கேட்டுக்கொள்வதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் வேண்டுகோள் விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.